ஆசிரியர் விருமாண்டி கன்னீசுவரி அவர்கள் வெளியிட்ட அவர்களுடைய எழுதிய நூல்கள் நூல்களை நூலை வெளியிட்ட மதிப்பிற்கு மரியாதைக்கு மாவட்ட ஆட்சியர் ஐயா அவர்களுக்கும், உடன் வந்துள்ள தேனி மாவட்ட சகோதரர்களுக்கும் சகோதரிகளுக்கும் பிற்பகல் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு ஒரு சில சின்ன செய்தி தான் அவசர அவசரமாக எடுத்தது. பிழை இருந்தால் பொறுத்தருள்வோம். அம்மா ஆரம்பிக்கும் போதே ஆசிரியர் அம்மா காதலித்துப்பார் கவிதைகள் பிறக்கும் இன்பம் இருமடங்கு சுரக்கும் சொல்லி ஆரம்பிச்சிருக்கீங்க, அதிரடியாக ஆரம்பிச்சிருக்கீங்க. பொதுவாக காதல் வந்து ஆண்கள் தான் நிறையா சொல்லுவாங்க இல்லையா, பெண்கள் சொல்கிறது கொஞ்சம் ஒருவேளை வெளிப்பாடுக்கு கம்மியாக இருக்கும், இல்லை வெளிப்படுத்தினா ஒரு சிக்கல் இருக்குமா என்னன்னு தெரியல. அம்மா வந்து கவிதை காதல் கவிதை நல்லா நூற்றி மூணு தலைப்புகளை நல்லா வெவ்வேறு தலைப்புகள் சொல்லியிருக்காங்க. அதில் எனக்கு கொஞ்சம் பிடிச்சது இந்த காதலுக்கு முக்கியத்துவம் மலர்கள் தானே. மலர் ஏதோ ஒன்று ரோசா மல்லிகை, அதில் குறிப்பாக ஒத்த ரோசா பற்றி சொல்லியிருக்காங்க அம்மா. சொல்லியிருக்கீங்களாம்மா? ஒத்த ரோசா, கம்பனையும் காளிதாசனையும் ஒற்றை காம்பு உரசி விட்டு போகுதடி. கம்பன் அவனை அவர் அவர் காதல் கம்பராமாயணத்தில் சீதையோட காதல் சொல்லியிருக்காரு, சூர்பனையோட காதல் சொல்லியிருக்காரு, ராவணனுடைய காதல் சொல்லியிருக்காரு. அதனால கம்பன் எடுத்துக்கிட்டீங்களாம்மா? காளிதாசன் அவரும் காதல் எழுதி விக்ரம ஊர்வசியம், மேகதூதம், அது மாதிரி நிறைய காதல் நூல்கள் எழுதியிருக்காரு. அந்த வகையில் அந்த சரியாக ரெண்டு பேரும் பிரித்து ஒற்றை காம்பு முரசி விட்டு போகுதடின்னு நல்லா அடிச்சிருக்கீங்க. அப்புறம் மல்லிகை தொடர்பாக மல்லிகை சரம்னு சொல்லி ஒரு கதையில் முழம் போட்டு குவித்தாலும் விலைவாசி உசந்தாலும் முடியாத பேராசை உன் மீது மட்டும் எனக்கு மல்லிகைப்பூ. மல்லிகை மன விரும்பாத யாரும் இல்லை. அந்த காதலுக்கும் கா தலைவன் தலைவிக்கு முக்கியமானது மல்லிகை தான் இல்லையா? அந்த ஒரு ஊழல் மல்லிகையில முடிஞ்சிடும். ஒரு காலையில் நடந்த சண்டை இரவு மல்லிகை கொடுத்தாலும் முடிஞ்சிருது. அதுலேயே நிறைய மலர் வேறு சொல்லியிருந்தீங்க அம்மா, முல்லை, பிச்சி, சப்பங்கி, மறிக்கொழுந்து நிறைய மலர்கள் நிறைய சொல்லியிருந்தேன் அந்த கவிதையில். நல்லா சிறப்பாக இருந்ததுமா. அப்புறம் இது கையில் பூத்த மருதாணி ஒரு சின்ன தலைப்பில் வந்து செம்பருத்தி கன்னத்தில் பூச்சு, செங்காந்தல் உடலில் பூக்கும், ஆரவாரம் நிறத்தில் பூக்க கொன்றை மலர் நகத்தில் பூக்கும் சொல்லி ஒரு சிறப்பான ஒரு மருதாணியை பற்றி சொல்லியிருந்தீங்க. அதே மாதிரி பலாப்பழத்தை பற்றி நல்லா சிறப்பாக சொல்லியிருந்தீங்க. இந்த காதல் கவிதை இருக்குங்க. ஒரு இருபத்தஞ்சு ஆண்டுகளுக்கு முன்னாடி எனக்கு ஒரு தோழி அறிமுகமானாங்க ஐயா. ஏற்கனவே சொல்லியிருக்கேன் இந்த கதையை.
அம்மா எங்க தைரியமா சொல்லலாம்.
தினமலரில் ஒரு போட்டி, கவிதை போட்டி ஒன்று வந்துச்சுங்கய்யா. ஏதோ யார் வேணால் கவிதை எழுதலான்னு. அந்த அம்மா பேரில் ஒரு கவிதை எழுதுனீங்கய்யா. காலையில் கண் விழித்து மதியம் மனமுடித்து இரவும் இன்பமாக முடிந்தது விவாகரத்தாகிறது இன்றைய காதல்னு சொல்லி ஒரு ஒரு நான் மூணு வரிகள் முடித்தேன். அதை விட்டு அப்போ விலகி போனாங்க தாங்கய்யா. இது வரைக்கும் தொடர்ந்து இல்லைங்க. அவங்க மனசை காய அவங்க பேரை போட்டு அனுப்பிட்டேன். அதுதான் சிக்கலாயிருச்சு. இல்லாட்டி சிக்கலாக இருந்திருக்காதுங்க. யதார்த்தமாக சொன்னது அது வடிவேல் சொன்ன மாதிரி பதார்த்தமாக போயிடுச்சு, என்னமோ தெரியல. அதனால காதலுக்கும் எனக்கு என்ன ரொம்ப தூரம். மயிலை உயர்த்துறதுக்கு இல்லை அடுத்தவங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைக்க ஒரு தியாகம் தீக்குச்சி சொல்லுது. அந்த அம்மாவுடைய அதாவது செவிலியராக இருந்துக்கிட்டு இவ்வளவு அந்த அந்த பணிச்சுமை உங்களுக்கு தெரியும், செவிலியர் பணிச்சுமை இவ்வளவு முந்நூற்றி மூணு தலைப்புகளை நூற்றி எண்பத்தி ஆறு பக்கங்களையா, நூற்றி எண்பத்தி ஆறு பக்கங்கள் நல்லா சிறப்பாக எழுதியிருக்கீங்கம்மா.
ஆமாங்க.